இன்னையோட fifth day.
Yes sir.
Okay, இன்றைக்கி நீங்கள் ஓட்டுறது நிறைய சேஞ்ச் தெரியணும். அது நல்லா கவனித்து ஓட்டுங்க. கொஞ்சம் தூரம் ஓட்டுங்க, எப்படி ஓட்டுறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம you turn பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
யூ டர்னுக்கு சின்ன நிழல் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் மெதுவாக எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக ரைட் you turn பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
இப்போ நீங்கள் ரெண்டு கையில் வளைச்சிருக்கீங்க, இன்றைக்கி ஒரு கையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கையில் ஓட்டியிருக்கீங்களா?
பன்னீர்.
பண்ணியிருக்கீங்களா? சரி, அப்போ அவள் இன்றைக்கி ரெண்டு கையில் you turn பண்ண, எது வரலையோ அதை செஞ்சு பாருங்கள்.
ஓகேங்க
ஓகே, கிளச் ஃபஸ்ட் கியர் ரெடியாக இருங்க. இப்போது மிரரெல்லாம் கவனிச்சுங்க. இந்த மிரர் அந்த மிரர் கிளியராக தெரியுதா?
சார். கொஞ்சம்.
ஓகேவா?
ஓகேங்க சார்.
ஓகே, இப்போது அந்த மூவிங் பாயிண்டாண்ட கிளச்சை ரெடியாக வச்சுக்கோங்க. இவங்க கிராஸ் பண்ண பிறகு நம்ம மூவ் பண்ணலாம்.
ஓகே.
கிளச்சை லைட்டாக எடுங்க. ஓகே, இப்போ அந்த வைப்ரேஷனை கவனிங்க கொஞ்சம். ஓகே, இன்னும் கொஞ்சம் ரைட். இதுக்கு மேலே கிளச்சை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டேரிங்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். steering கொஞ்சம் லெஃப்ட், இன்னும் இன்னும். இப்போ ரெண்டு பக்கமும் கவனிச்சிங்க, ஃப்ரண்ட்டில் பின்னாடி பார்த்துட்டு ஒரு ஆஃப் டர்ன் லெஃப்ட், நல்லா தாராளமாக ரெடி. இப்போ நம்ம ரைட்டில் திருப்புறதுக்கு ரெடி. ஜுட் திருப்பணும் ஃபாஸ்ட்டாக, நிற்கக்கூடாது steering. கிளச்சை விட்டுருங்க. கிளச்சை பிடிச்சோன்னா வண்டி நின்றுடும். அப்படியே பிடிங்க, எதுவும் பண்ணாதீங்க, அப்படியே பிடிங்க. இதுதான் நம்ம ஃபாஸ்ட்டாக திருப்பணும். ஃபாஸ்ட்டாக திருப்பலைன்னா கீழே இறங்கிடும். Steady, fast. Okay, இப்போ உங்கள் ரோடை நல்லா கவனிங்க. கொஞ்சம் லெஃப்ட் வந்துட்டு வந்து இப்போ ஸ்டடி நேர் பாயிண்ட் வச்சுக்கிட்டு ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சம், இன்னும். Okay, next.
நெக்ஸ்ட் அடுத்த கியர். நான் சொல்கிறத இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிப்பேன், நீங்கள் தானாக செய்கிறதுக்கோசரம்.
ஓகே
நெக்ஸ்ட்டுன்னா அடுத்த வேலையை பற்றி நம்ம யோசிக்கணும். ஸ்லோ பண்ணணும், கிளச் அழுத்தணும், கியரை மாற்றணும், மறுபடியும் கிளச் எடுக்கணும், ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இதை நான் ஷார்ட்டாக நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிடுவேன்.
ஓகே.
Okay, next. இந்த டைமில் steering கொஞ்சம் கவனிங்க, அதையும் கொஞ்சம் பார்த்து. நீங்கள் ஷார்ட்டாக பார்க்கணும்னு அவசியமே இல்லை, லாங்காக பாருங்கள், ரிலாக்ஸாக பாருங்கள். Okay, next. Note பண்ணிங்களா? ஒவ்வொரு கியருக்கும் வண்டி லெஃப்ட் வருது. ஸ்பீட் போகலாம். அதுக்கு காரணம் என்னென்னா அது ஹார்டாகுது, ரெண்டாவது லெஃப்ட் பக்கமாக லாக் ஆகிடுது கியரை மாற்றும் போது மட்டும். லெஃப்ட்டு வந்து எப்போவுமே கம்மியாக வரணும், ரைட் தான் தாராளமாக ஏறி போகணும். ஆனால் லெஃப்ட்டு தான் வேகமாக வருது. லெஃப்ட்டு நம்ம கம்மியாக எடுத்துக்கணும். ஏன்னா உங்களால் லெஃப்ட் பார்க்க முடியாது அதிகமாக. உங்களுக்கு ரைட்டில் வந்து நல்லா ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் நல்லா கவனிக்க முடியும். அதனால் ரைட்டில் சுகராக போகும். இங்கே லெஃப்டில் ஒரு ரோடு இருக்குது, ஹாரன் ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடு இன்னும் முடிஞ்சால் கொஞ்சம் குறைவாக கம்மியாக ரைட் கொஞ்சம் பிடிச்சி, ஏன்னா வண்டி வந்தால் ஆ நம்ம அதுக்கு தான் அந்த ரைட் போகணும்.
டக்குன்னு நம்ம அவங்களுக்கு வழி விட்டுறலாம்.
லெஃப்ட்டு தான் வருது, லெஃப்ட்டு தான் வருது.
ஓகேங்க சார்.
நீங்கள் அதிகமாக லெஃப்ட் பார்க்குறீங்களோன்னு எனக்கு தோணுது. இதுதான் ரைட்டு. இந்த ரைட்டில் இப்படியே போங்க. அப்போ எதிர்க்க வரோன்னா உங்களுக்கு வழி விடுவோம். லெஃப்ட்டு வராதிங்க.
Okay.
Slow clutch. அந்த வேக தடைக்கு ஸ்பீடு வந்து பதினஞ்சு இருந்தால் போதும். அதை நம்ம பிரேக் மூலியமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கேயே அழுத்துங்க. Quick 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 quick. Okay, பிரேக்கை விட்டுருங்க. இப்போ கியரை டவுன் பண்ணுங்க. நம்ம என்ன கியரில் இருக்கோம்?
ஃபோர்த்தில்.
சக்கி போட்டுட்டு கிளச்சை மட்டும் முழுசாக எடுத்தால் போதும். அதை பொறுமையாக எடுங்க.
ஓகே.
உங்களுக்கு எதில் ஃபால்ட் வருதுன்னு தெரியுதா?
steering மட்டும் லெஃப்டில் ஏற மாட்டேங்குது கீரு மாற்ற.
அது ஒரு கை எடுக்கும்போது வருது. ஆ அது அது மட்டும் கொஞ்சம் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். அந்த அழுத்தும் போது இன்ஜினோட நாய்ஸை நல்லா கேளுங்க. எரிச்சல் சத்தம் வரும்போது கீர் மாற்றுறதுக்கு ரெடின்னு அர்த்தம். Okay, next. Right.
ஹார்ன் அடிச்சிருங்க. செய்யலாமா வானாவான்ற அந்த தாட்டே இருக்கக்கூடாது, ஒரே ஐடியாவோடு செய்யுங்க. நெக்ஸ்ட். ஓகே, இப்போது நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். இப்போ நீங்கள் கியர் மாற்றுறீங்கள, ஸ்லோ பண்ணி கிளச் அழுத்தி கியர் போடும்போது உங்களுக்கு லெஃப்ட் வருதுல்ல.
ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் ஸ்லோ பண்ணி கிளச் அழுத்தி ஒரு ரெண்டு செகண்ட் டைம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கியரில் கை வைங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஸ்டேரிங்கில் மிஸ்டேக் வராது. ஸ்லோ பண்ணுங்கள், வண்டியை ஸ்டாப் பண்ணுங்கள். அந்த வண்டியை தாண்டி அந்த பிரிட்ஜுக்கு உள்ள முன்னாடியே பிரேக், லெஃப்ட் பிரேக் கொஞ்சம் ஹாஷாக, ஏன்னா பிரிட்ஜுக்கு முன்னாடியே நிப்பாட்டணும். இந்த இடம் சொன்னேன் நான், பிரிட்ஜுக்கு முன்னாடி.
ஓ, இல்லை, அவர் போயிட்டு இருக்காரு, அவர் மூவ் ஆக.
பிரிட்ஜாண்டா நிற்கக்கூடாது, நம்ம பிரிட்ஜை தாண்டிடுவோமே. நம்மளோட வேலை தான் நம்மளுக்கு முக்கியம். அவரு போகிறாரு, இவர் வர, ரைட் ஓகே, நீங்கள் சொல்கிறது புரியுது.
இல்லைங்க சார், அவர் ஸ்டக் ஸ்டாப்.
நம்ம வேலையில தான் நம்ம கவனமாக இருக்கணும்.
சரிங்க சார்.
அவர் சைக்கிளில் போயிட்டு தானே இருக்காரு, நம்ம அவர் பின்னாடி தானே ஸ்டாப் பண்ண போகிறோம்.
சரி.
அதுக்கு பிரேக் அப்ளை பண்ணாலே போதும்.
நீங்கள் மெரிச்சது இப்போ கவனிச்சேன் சார், ரொம்ப ஹார்ஷாக இருந்துச்சு டக்.
ம் கொஞ்சம் வேகத்தை டவுன் பண்ணணும். ஆனால் வண்டி ஷார்ப்பாக நிற்கல, ஸ்மூத்தாக தான் நின்றுது.
ஓகேங்க சார்.
வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணலாம். ஆனால் வேகம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா பிரேக்கை லூஸ் பண்ணணும். அப்படி லூஸ் பண்ணும்போது வண்டி ஸ்மூத்தாக நிற்கும்.
ஓகேங்க.
அப்படி வேகமாக நிற்காது, டயர் தேயாது, அந்த சத்தம்லாம் இருக்காது.
ஆ ஓகேங்க சார். சரி.
நமக்கு அந்த மாதிரி ஹார்ஷாக தான் நிற்கக்கூடாதே தவிர வேகத்தை கட்டுப்படுத்தலாம். ஆனால் பிரேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை மிரரை பார்த்துக்கணும்.
ஓகேங்க சார். பின்னாடி வரவங்க.
நான் வந்து நான் வந்து இந்த மிரரை பார்த்துட்டு தான் பிரேக் அடித்தேன்.
ஓகேங்க சார்.
இப்போ இந்த ரெண்டு மிரர் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்குது, இந்த மிரர் மட்டும் தான் நான் பார்க்குறேன். ஓகே, இப்போ நீங்கள் நியூட்ரல் பண்ணிங்க. ஓகே, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்க. இப்போ உங்களுக்கு வந்து அதிகமாக நான் சொன்ன அந்த மிஸ்டேக்கு, இந்த கையை எடுத்து கியரில் வைக்கும்போது அந்த கை கொஞ்சம் ஹார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் கியரை மாற்றிட்டு வண்டி எடுக்கிறீங்களா, ஃபஸ்ட் கியர் போட்டு எடுக்கிறீங்க. அடுத்த கியருக்கு நான் கியருக்கு மட்டும் நான் சொன்னால் மட்டும் கியரில் கை வைங்க. அது வரைக்கும் நீங்கள் கியரில் மட்டும் கை வைக்க வேண்டாம்.
ஓகேங்க.
ஓகே, போகலாம். First gear
one move பண்ணிட்டுங்க.
ம் நியூட்ரலில் தான் இருக்குது.
அதை மூவ் பண்ணிட்டுங்களா?
ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு தான் மூவ் பண்ணணும். இப்போ நியூட்ரலில் தான் வண்டி நவராது, கியரை போட்டால் தான் வண்டி நவரும். இப்போ அந்த மூவிங் பாயிண்ட், ஓகே, அந்த இடம் ஹோல்ட் பண்ணிங்க. இப்போ முழுசாக கிளச்சை விட்டுட்டு ஸ்டேரிங்கோட டைரக்ஷன் இதை சரி பண்ணிக்கலாம். ரைட்டில் தான் இருக்குது, லெஃப்ட் லைட்டாக அடக்குங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கூட்டலாம்.
ஸ்டடி, நேர் பாயிண்ட், ஸ்லோ, கிளச், செகண்ட். இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சா?
ஓகே.
கிளச்சை எடுங்க, இப்போ ஸ்பீடை கொடுங்க. டைம் நம்ம கொடுக்கணும், டைம் கொடுத்தா வரும். ஆனால் நம்ம டைம் கொடுக்கறது இல்லை, இதுதான் ப்ராப்ளம். Ready, slow, clutch. இப்போ டைம் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டீங்க. கியரில் மட்டும் டைம் கொடுக்கணும்.
ஓகே.
steering பேலன்ஸ் பண்ணிக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஃபைனலாக தான் கியரில் கை வைக்கணும். இப்போ போடுங்க. இது லேட் ஆச்சுன்னா நம்ம கிளச் மூலியமாக சரி பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்டேரிங்கில் தப்பாக ஆயிடுச்சுன்னா வெளியே தெரிஞ்சிடும்.
ஆ ஓகேங்க சார்.
புரியுதா?
ஆ
இப்போ நீங்கள் வண்டி வேகம் குறைஞ்சா நம்ம கிளச்சில் அட்ஜஸ்ட் பண்ணி வேக வேகத்தை கூட்டிக்கலாம். அப்போ எது முக்கியம்? steering தான் முக்கியம். கிளச்சு, கியரு இதெல்லாம் முக்கியம் கிடையாது. Okay, slow, clutch. நான் கிளச்சு சொல்கிறதுக்குள்ளே கை வந்துச்சு. ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிங்க, கொஞ்சம் லெஃப்ட்டு வாங்க. ஸ்டடி, தேர்ட்லேயே போகலாம்.
ஓகே.
கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீடை மறுபடியும் கொடுங்க. கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். இப்போ நமக்கு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது நம்ம எந்த டைரக்ஷனில் எப்படி நம்ம நவுந்து போகிறோம், எங்கே பள்ளம் அதிகமாக வருது அப்படின்றத நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஸ்பீட் அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னா அப்படியே ஹோல்டு
ஆ அப்படியே நம்ம ஒரே ஸ்பீடு, நம்ம சேம் டூ வீலரில் எப்படி பிடிக்கிறோமோ அதே தான். நீங்கள் ஒரே வேகம் போனோன்னா அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
ஓகே.
கொஞ்சம் லெஃப்ட், ஸ்லோ, கொஞ்சம் ரைட்டு. வயசானவர் கண்டிப்பாக ரைட்டில் வருவார். ஓகே, உங்கள் கவனம் கொஞ்சம் இன்னும் லாங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். கவனிக்கிறீங்க, ஆனால் ரொம்ப ஷார்ட்டாக கவனிக்கிறீங்க. அதனால தான் வண்டி கொஞ்சம் நம்ம வேக வேகமாக வெ வெளியே போக வேண்டியதாகிடுது. கொஞ்சம் லாங்காக கவனிங்க. லாங்னா அந்த பஸ் வருதா அது வரைக்கும் கவனிங்க.
ஆ
அங்கேருந்தே கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஐடியா வந்துடும். நம்ம லெஃப்ட் ஒதுங்கலாமா வேணாமா, போகலாமா, ஸ்பீட் கொடுக்கலாமா வேணாமா, எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இப்போ ஸ்பீடை கொடுங்க. தேர்ட்லேயே போகலாம்.
ஓகே.
ஸ்பீடு ஏற விடாதீங்க, தேர்ட்டிலேயே போங்க. தேர்டில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளவே இருந்தால் தான் கரெக்டான ஸ்பீடாக இருக்கும். அதுக்கு மேலே ஏறிடுச்சுன்னா நம்ம கியரை சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் குறைங்க, வேகம் ஏறிட்டே இருக்கு.
அது ஏறுதா குறையுதான்றதை சத்தத்தை வச்சு நம்ம கவனிக்கணும். அவங்கெல்லாம் எப்படி போகிறாங்க, நம்ம எப்படி போயிட்டுருக்கோம் பாருங்க. உரமாகவே போகிறோம். அது நடந்து போகிறவங்களுடைய ரோடு. இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோடு கண்டினியூ போடுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த கோடை விட்டு நம்ம வெளியே வரக்கூடாது. அப்படி வந்தால் வண்டி நிற்கிற மாதிரி இருந்தால் வரலாம், அப்படி இல்லைன்னா வரக்கூடாது, ரன்னிங்கில் வரக்கூடாது. அதுக்கு தான் அந்த கோடு கண்டினியூ போட்டிருக்கு. சென்டரில் விட்டு விட்டு போட்டிருக்கு பாருங்க. அது எதுக்குன்னா, இந்த ரோடுக்கும் அந்த ரோடுக்கும் ஒரு பிரிவு இருக்குது. இது உங்கள் ரோடு, அது அவங்க ரோடு அப்படின்றத பிரிவாக காமிக்கிறதுக்கு தான் அந்த ரோடு, அந்த கோடு போட்டிருக்கிறது. அந்த ரோடை நம்ம எடுக்கலாம், ஆனால் கண்டினியூ பண்ணக்கூடாது, போயிட்டு வந்துடணும். ஸ்லோ கிளச், ஸ்பீட் பிரேக்கு, பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஃபிஃப்டீன் கொஞ்சம் அழுத்துங்க, அழுத்தி முன்கூட்டியே விட்டுருங்க. நம்ம என்ன கியரில் இருக்கோம்?
தேர்ட்ல.
செகண்ட், செகண்டுக்கு குறைச்சிங்க. நியூட்ரல் தள்ளி கீழே போட்டுட்டு கிளச்சை மட்டும் எடுங்க. ஓகே, ஸ்பீடு வேண்டாம், ஒதுங்கவும் வேண்டாம், நேராக போங்க. உங்கள் ரோடு கிளியராக இருக்குது, ஆனால் வண்டி கொஞ்சம் கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, அதை சரி பண்ணுங்க. கொஞ்சம் ரைட் எடுத்து ஃபேஸை நேராக. இப்போ நேர், மறுபடியும் கிளச் மட்டும். இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டரு தேவையில்லை, பின்னாடி அந்த லாரி காரணம் போயிட்டோம், நம்ம பொறுமையாகவே போகலாம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு இன்னைக்கு பயம்.
இன்னும் பரபரப்பாகவே இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார். ஏன்னா கேப் விட்டுட்டனால நம்ம அடுத்தடுத்து நம்ம கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்ற
அதுக்கு இல்லை, கரெக்டாக தான் செய்கிறீங்க, ஆப்ரேட்டிங் கரெக்ட் தான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க. உங்கள் பதட்டத்துக்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம். எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கீங்க.
கேப். ஓகேங்க சார்.
புரியுதா நான் சொல்கிறது? ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால கூட அந்த பதட்டம் இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க.
ஓகே.
இப்போ பின்னாடி யார் வராங்கன்னு கவனிச்சிங்க, அவனுக்கு இண்டிகேட்டர் போட்டு நம்ம ரைட்டில் திரும்ப போகிறோன்றதை காமிச்சிருவோம், அவ்வளோதான்.
ஆமாம்.
இப்போ அவன் நம்மளை கிராஸ் பண்ண மாட்டான். அப்படியே வந்தாலும் லெஃப்ட் பக்கமாக போயிடுவான்.
ஆ ஆ
கரெக்டாக? ரைட். இப்போ நம்ம ரைட்டில் டேர்ன் பண்ண போகிறோம். எதிர்க்க கார் வருதுல்ல, அவனை இங்கேருந்தே பார்த்துருங்க.
ஆமாங்க சார்.
ஆனால் நீங்கள் வளைக்கும் போது அவனை பார்க்காதீங்க. இப்போ உங்களோட பாருங்கள், டேர்ன் தைரியமாக போங்க, ஒன்றும் இல்லை. உங்களோட பாருங்கள், வளைங்க வளைங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். இப்போ ஸ்டடி, ஸ்டடினா முழுசாக இல்லை, ரோடை பார்த்து ஃபேஸ் எப்படி வருதுன்னு பார்த்து இப்போ ஸ்டடி. ரைட், கொஞ்சம் லெஃப்ட்டு, அவங்க நடந்து போகிறாங்க, அவங்கள கவனிச்சு இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். இந்த தடவை அந்த ரிலாக்ஸான ஒரு ஆப்ரேட்டிங்கை நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
யூட்டர்னாக போகிறானான்னு பாருங்கள்.
போகிறோம் சார்.
ஓகே, போகிறான். அவன் பின்னாடியே நம்ம போகலாம். கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிப்போம். ஒதுங்க வேண்டாம்.
ஓகே.
நேராக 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 நேரம் ஸ்டடியாக போகும். இப்போ ஸ்பீட். அவன் என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? அணைக்கிறான். அப்போ அந்த டைமில் நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது.
ஓகேங்க sir.
Okay, slow, clutch, third. கிளச்சை release பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர். ஹாரன் ஒரு முறை. இந்த ஹாரன் லெஃப்டில் பைக்கில் நிற்கிறவங்களுக்கு லைட்டாக அந்த ஷேப்லேயே பிடிங்க. ரைட். இப்போது அந்த நான் அந்த சென்டர் வியூவை பற்றி நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். இப்போ அந்த லாரி போயிட்டுருக்குல்ல, அந்த லாரி போகிற வீலோட இடத்த பாருங்கள்.
அந்த ஒயிட்டு கிட்டயே போகிறேன்.
அதாவது அந்த வைப்ரேஷன் இல்லாமல் வரணும்னா அது எப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ ஸ்பீடை லைட்டாக கூட அவன் அதை அவாய்ட் பண்ணுறான் பாருங்கள். அந்த வைப்ரேஷன் வராமல் இருக்கிறது பாருங்கள். ஏற்கனவே போய் போய் அந்த ரோடு கரெக்டாக அந்த வீல் போகிற இடத்துல மட்டும் தேஞ்சு போய் ரஃப்பாக இருக்கும்.
கிளியர் ஆயிடும்.
இப்போ நம்ம கொஞ்சம் அதை மாற்றி ஓட்டுறோம், தெரியுதா? இந்த கோடுக்கும் அந்த சென்டருக்கும் இப்படி போகிறதுனால வண்டி ஸ்மூத்தாக போகுது. அந்த லாரிக்காரனும் அதை தான் பண்ணுறான், கரெக்டாக?
ஓ.
இப்போ நம்ம இப்படி போகிறோம்னு வச்சுங்க, வண்டி என்ன ஆகுது பாருங்க.
ஆ, ஜர்க் ஆகுது சார்.
வைப்ரேஷன் தெரியுதா?
ஆ, okay okay.
தெரியுதா? இதை தான் நான் கவனித்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிறேன். இதை கவனித்து ஓட்டுனீங்கன்னா டூ வீலர்ல நீங்கள் அதெல்லாம் கவனித்து தான் ஓட்டுவீங்க. அது பழகிடுச்சு, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அது
இப்போ நீங்கள் இதை புதுசாக பழகிறதுனால இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். ஹாரன் ஒரு முறை, ஸ்பீட் லைட்டாக கொஞ்சம் குறைச்சி. அதாவது தேர்ட் கியரில் போகிறீங்க, கரெக்டு, ஒரே ஸ்பீடாக ஓட்டணும். ஆனால் அது ஸ்பீடு வந்து ஃபோர்த்து கியருக்கான ஸ்பீடு வரைக்கும் போயிடுது.
ஓகே.
அதை உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி ஓட்டுங்க. ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளவே மெயின்டைன் பண்ணுங்கள்.
தேர்ட்டி ஃபைவ்
ஒரு முறை ஹாரன் யூஸ் பண்ணிங்க.
சைடில் வண்டி இருந்தால் நான் ஆக்சிலேட்டர் குறைச்சிடுறேங்க சார். நானே பயத்தில்
எனக்கு அந்த மாதிரி எதுவும் தெரியலையே, கரெக்டாக தான் போகிற மாதிரி தான் இருக்குது.
இது குறை.
நீங்கள் ஸ்பேஸ் விட்டால் போதும்.
ஓகே.
இப்போ ஸ்லோ பண்ணுங்கள். இப்போ தூரத்துலேருந்தே கவனிக்கிறீங்க. ஜஸ்ட்டு ஸ்லோ கொஞ்ச நேரம். வண்டி அதையும் மீறி கொஞ்சம் வேகமாக போகுதுன்னா கிளச்சை அழுத்துங்க, பிரேக்கை அழுத்துங்க, இங்கேயே வேகத்தை குறைச்சிருங்க, கிட்ட ரீச் பண்ணாதீங்க. இப்போ பிரேக்கை விட்டுருங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பிரேக்கை எடுத்துக்கிட்டு ரிலீஸ் பண்ணிடணும். இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கோம்? தேர்டில் இருக்கோம் இல்லையா? செகண்ட்.
குறைச்சிட்டு கிளச்சை மட்டும் எடுங்க, ஸ்பீடே வேண்டாம். இப்போ ரோடு எவ்வளோ சாஞ்சிருக்கு, நம்ம வண்டி எவ்வளோ சாஞ்சிருக்குன்னு பாருங்கள். அதை ஷார்ட்டாக பார்க்கக்கூடாது, லாங்காக பார்க்கணும். இங்கே எதுவுமே வேண்டாம். இப்போ ஆக்சலேட்டரை படிப்படியாக, ஓகே, ஸ்லோ, கிளச், தேர்ட், கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீடு. அந்த ஸ்பீடு அழுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து ஷேக் இல்லாமல்.
கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி இருக்குங்க சார்.
ஆ ரைட், பரவாயில்ல பரவாயில்ல. அந்த கோடை ஒட்டியே போங்க, அந்த வைப்ரேஷன் வராது. ஆனால் ரொம்ப வேண்டாம், அப்போது அந்த வீல் இறங்க ஆரம்பிச்சிடும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் சென்டர்
ஸ்பீடு கொஞ்சம் ஏறினா என்னோட கண்ட்ரோல் மிஸ் ஆகுது. அது எனக்கு புரியுதுங்க சார்.
மிஸ் ஆகுது. அதான் அதை தான் நீங்கள் ஸ்பீடு கண்ட்ரோல் கொண்டு வரணும். அந்த ஸ்பீடு நீங்கள் உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணுறது எங்கன்றது தெரியும், டைம் கிடைக்கும்.
கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார் ஓட்ட. இது ஏற ஏற எனக்கு அப்படியே பதட்டமாயிடும்.
ஆ ரைட், அது கொஞ்சம் கவனிங்க நீங்களே. ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கால் எடுத்து பிரேக்கில் வச்சு வச்சுட்டு மெதுவாக லெஃப்ட்டு பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் இன்னும். ஓகே, அந்த ஸ்டேஜ்லேயே பிடிங்க, அதுக்கு மேலே அழுத்த வேண்டாம். கை கொஞ்சம் லூஸாக வச்சு இப்போ கியரை நியூட்ரல் பண்ணிக்கலாம். ரைட், அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க. பிரேக் எடுத்தால் வண்டி நவுறுதான்னு பாருங்கள். கண்டிப்பாக நவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரண்ட்டில் முன்னாடி டவுனில் இருக்குது.
டவுன்ல இருக்கா மாதிரி இருக்குங்க சார்.
அப்போ ஹேண்ட் பிரேக்கை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். வண்டி நவுந்துட்டு இருக்குது, ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு நீங்கள் அழுத்த தேவையில்ல, அப்படியே இழுத்தாலே லாக் ஆகிடும்.
நவுறுதுங்க சார்.
அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க. ரைட், நல்லா ஓட்டுனீங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி உங்கள் உங்களோட கை கால் சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால கூட அந்த மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா பார்க்கலாம்.
ஓகேங்க சார்.
ஏன்னா நீங்கள் என்ன வேகம் அழுத்துறீங்கன்னு உங்களுக்கே தெரியல, காலோட மிஸ்டேக். நீங்கள் எப்படி திருப்புறீங்கன்னு உங்கள் கை திரும்புது, ஆனால் உங்களால் கவனிக்க முடியல. ஏன்னா உங்கள் கை ஸ்பீடாக இருக்குது, கை ஸ்பீடாக இருக்குது ஒன்று.
அது கொஞ்சம் ஸ்பீடு ஆ அதிகமாக இருக்கனால.
அதே மாதிரி கியர் போடுறீங்க, அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுறீங்கன்னு உங்கள் கை ஃபாஸ்ட்டாக போடுது, ஆனால் உங்களால் கவனிக்க முடியல. இது எல்லாம் உங்களோட கவனம் இல்லாமலே உங்கள் கை கால்லாம் வேகமாக வேலை செய்யுது. அதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்க நீங்கள், இன்னும் நீங்கள் கவனித்து ஓட்டுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகேங்க சார்.
ரைட், இது நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
ஓ, ஃபஸ்ட்டை விட உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நான் இன்னும் ஒரு இப்போ இன்னையோட அஞ்சு நாள் ஆகுது, இன்னொரு அஞ்சு நாளில் நான் ஓட்டிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்க சார்.
ரைட், அதுதான் மெயின். ஏன்னா நான் வண்டி ஓட்ட முடிஞ்சும் என்னால் முடியும், கண்டிப்பாக நான் எனக்கு வந்துடும், நான் ஓட்டுவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் தான் அடுத்த அடுத்த அப்கிரேடுக்கு உங்களுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். எனக்கு இது வரவே இல்லைங்க, எனக்கு இது சரியாக வரவே இல்லைங்க அப்படின்னா நம்மளே நம்மள டவுன் கிரேட் பண்ணுற மாதிரி ஆகிடுது.
ஆ. ஆமாங்க.
அதனால் நமக்கு நேற்றை விட ஆ ஓகே பரவாயில்ல, ஆ அந்த ஒரு திருப்தி இருந்தால் தான் நம்ம நாளைக்கு ஒரு அப்கிரேடுக்கு போக முடியும்.
ஒரு ஸ்டெப் ஏற மாதிரி. ஓகே.
நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் டவுன் ஆகிட்டோமோன்ற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு அப்கிரேடே ஆகாது. ஓகேங்களா? புரியுதா நான் சொல்கிறது?
கண்டிப்பா.
அது வந்து நம்ம மனசில் நம்ம உண்டாக்கிக்கணும். நேற்றை விட நம்ம இன்னைக்கு பரவாயில்லைங்க, நல்லா ஓட்டணும், அந்த ஒரு கா அந்த ஒரு திருப்தி வந்தால் தான் நாளைக்கு இதை விட நம்ம பெட்டராக ஓட்ட முடியும். அதை வரணும்னா நம்ம அதிகமாக டிராஃபிக்கில் ஓட்டுறத, ரெண்டாவது ரொம்ப இடைஞ்சலான இடத்துல ஓட்டுறதையும் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வண்டியும் நம்மளும் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். ஆயிட்டோன்னா தான் டிராஃபிக்கில் ஓட்ட முடியும். இப்போது இதுலேயே நம்ம குறை வச்சுக்கிட்டு எனக்கு டிராஃபிக்லேயே வரலைங்க அப்படின்னா டிராஃபிக் எப்படி வந்துடும்? நீங்கள் இது முதல்ல ஆப்ரேட்டிங் கரெக்டாக பண்ணால் தானே டிராஃபிக்கில் ஓட்ட முடியும். இதில் நம்ம குறைய வச்சுருந்தோம்னா அது சரியாக வராது.
ஓகே.
அதனால் அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதை கிளியர் பண்ணிக்கணும்.
Okay.
Right, okay.